அகத்திய பெருமானுக்கும் பாதம் பணிந்து வணங்கிக் கொள்கிறேன். எனது கேள்வி என்னவென்றால், பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான மக்கள் கிரிவலம் செல்கிறார்கள். அது அங்கு மட்டும் எப்படி நடைபெறுகிறது? மற்ற மலை பிரதேசங்களில் அவ்வாறு நடைபெறுவதில்லை. அதன் சூட்சுமத்தை விளக்கி அருள்பாலிக்க மக்களுக்கு அருள்பாலிக்க வேண்டிக் கொள்கிறேன்.
அற்புதமாய் பஞ்சபூத தலங்களிலே ஆற்றல் கொண்ட நெருப்பு தலமாக விளங்குகின்ற அடிமுடி காட்டாத அண்ணாமலையினுடைய சிவபெருமானுடைய ஆற்றல் தவழ்ந்து பறந்து விரிந்து கிடக்கும் அற்புத மலைதனிலே சிவமாய் மலையாய் அமர்ந்த ஓர் வரலாறு என்பது இப்பூ உலகில் கலியுகத்தில் நடந்து கொண்டிருக்கும் ஒன்று. அவ்வாறு இதற்கு முன்பாக பல்வேறு ஆண்டுகளுக்கு முன்பாக திருவண்ணாமலையிலே கிரிவலம் வருகின்ற அத்தகைய நிலை இல்லை என்பதை பலர் அறிவர். கிரிவலம் என்கின்ற நிலை இல்லை என்பதையே பலர் அறிவர், அறிந்தவர்கள் சிலர். அவ்வாறு கிரிவலம் சென்று அண்ணாமலையாரினுடைய ஆசிகளை பெறலாம், கிரிவலம் சென்றவுடன் அங்கிருக்கக்கூடிய நம் வினைகள் எல்லாம் அகன்று விடும் என்று மானிடர்கள் அங்கு சாறை சாறையாக சென்று கிரிவலம் வருகின்றார்கள் என்பது உண்மை. ஆனால் கிரிவலம் வந்தவர்களெல்லாம் வினைகளை அறுத்து விட்டார்களா, வேறறுத்து விட்டார்களா என்ன என்கின்ற வினாவிற்கு விடை எங்கும் தேடி கண்டுபிடிக்க இயலாத நிலையில் அவ்வினைகள் வேறறுக்கப்பட்டு விட்டதா என்று வினாவினை கேட்டு அதற்கு விடை தெரிகின்ற ஓர் தளம் திரு அண்ணாமலையினுடைய அற்புதமான ஜோதி தலத்திலிருந்து புறப்பட்டு எரிகின்ற ஆள் நிலையிலிருந்து எரிந்து கொண்டிருக்கும் ஓமகுண்டத்தின் மூலமாக நிற்கின்ற இயல்பு கொடிமரத்தின் பதாகை ஜோதியாக அது நின்று அஜோதியோடு ஒன்றாக கலக்கின்ற இச்சபையிலே அதற்குரிய விடைதனை உணர முடியும் என்று அகத்தியன் யாம் உரைத்து, இது கலியுகம். மானிடர்கள் ஒருவர் சொல் ஒருவர் கேட்டு அவர்கள் சொல் மற்றவர்கள் கேட்டு சென்று வலம் வருகின்ற பல்வேறு தலங்களிலே தலையாய தலமாக விளங்குகின்றது அண்ணாமலையாரினுடைய அற்புதமான அத்தகைய தீத்தலம் என்று அகத்தியன் உரைத்து, கிரிவலம் என்பது கலியுகத்தில் பல்வேறு தலங்களில் நடந்து கொண்டிருக்கின்றது. எத்தகைய மலைதனை எத்துணை முறை வலம் வந்தாலும் அவனை அவன் கிரிவலம் செய்யாது. அவன் அவனுக்குள் இருக்கக்கூடிய காம குரோத லோப மதமாச்சரியம் என்கின்ற அத்தகைய கலியுகத்திற்கு மாற்று நிலைகள் உள்ளே இருக்கின்றது. அந்நிலைகளை ஒருவன் அதற்குள் கிரிவலம் வந்து அதனை தகர்க்காத வரை அவன் எத்துணை மலைகளில் கிரிவலம் வந்தாலும் அவன் வினை அவனோடு இருக்கும். அவனுடைய ஆத்ம மன சாந்தி நிலைக்காக அவ்வாறு சுற்றி வந்து சிவபெருமானை வழிபட்டு விட்டோம் என்ற திருப்தி நிலையில் அமர முடியுமே தவிர அவன் வினை அகன்று விட்டதா இல்லையா என்று எங்கு சென்று விடை பகர முடியும் என்கின்ற அத்தகைய வினாவிற்கு இத்தலம் போல் பல்வேறு தலங்கள் அமர்ந்திருக்கின்றன. பல்வேறு ஜீவநாடிகளின் மூலமாக அதற்குரிய விடைகளை உணரலாம். இச்சபையில் இருக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்பது கலியுகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவநாடிகளின் ஒட்டுமொத்த தொகுப்பு கொண்ட ஆற்றல் கொண்ட பெருநூலாய் அமர்ந்த நூல். இதுபோன்று இந்நூலில் இருந்தும் விடை தெரியலாம். ஜீவநாடிகளின் மூலமாகவும் சென்று அமர்ந்து அஜீவநாடியில் இருந்து உரைப்பவன் சிவம் அகத்தியன் என்று முழு நம்பிக்கையோடு அமர்ந்து கேட்கின்ற பொழுது அந்நாடியிலிருந்து விடைகளை அறியலாம். அவன் வினை அகன்று விட்டதா இல்லையா என்று அப்பொழுதே அவன் உண்மையான கிரிவலத்திற்கு தயாராகின்றான் என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். சீடனே, ஒருவர் சொல் ஒருவர் கேட்டு வலம் வருகின்ற தலங்கள் பல்வேறு தலங்கள் உள்ளன. அண்ணாமலையாரினுடைய ஆற்றல் என்பது பிரபஞ்சம் அறிந்த உண்மை. அடிமுடி காட்டாத நிலை. பிரம்மனும் பரந்தாமனும் அவரவர்கள் அடிமுடி காண்பதற்காக சென்று முடியாமல் திரும்பி வந்த அத்தகைய தலம் என்கின்ற பெருவரலாற்று தலமாதலால் அத்தகைய நிலை அங்கு வலுவடைந்து கொண்டிருக்கின்றது, வலு சென்றடைந்து கொண்டிருக்கின்றது. அம்மலைக்கு சென்று இவ்வண்டல்வனம் மாநகரில் இருக்கக்கூடிய அத்துணை மாந்தர்களும் சென்று வணங்குகின்ற பொழுது மலையில் சிவமகா வாலை சித்தனும் மலைக்கு தென்புறம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சீடனும் உருவில் தெரிகின்ற பொழுது அண்ணாமலையாரும் ஒன்று வாலை சித்தனும் ஒன்று என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் வந்து வணங்கும் நிலை இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது என்று யாம் அகத்தியன் உரைத்து, எங்கு வணங்கினாலும் மலை மடுவில் அமர்ந்து வணங்கினாலும் எம் இல்லத்தில் இருந்து வணங்கினாலும் அற்புதமாய் சிவம் அங்கு அமர்ந்திருக்கின்றார் என்று யாம் உரைத்து, கிரிவலம் சென்றால் சிவத்தின் ஆற்றலை பெறலாம் என்கின்ற நிலை என்பது கலியுகத்தில் இத்தகைய மாந்தர்கள் கடைபிடிக்கக்கூடிய ஓர் திருப்திகரமான நிலை அது. நீர் அமர்ந்து உமை 21 முறை உமை சுற்றி கொண்டு சிவமாய் வலம் வந்தாலும் அதுவும் கிரிவலம் என்று யாம் அகத்தியன் உரைத்து, அவ்வாறு சுற்றுகின்ற பொழுது எமக்குள் இருக்கக்கூடிய அத்துணை நிலைகளையும் வேறறுக்க வேண்டும் என்று நீர் சுற்றி ஓர் ஆலயத்தை, ஒரு சிறு கல் சிலையாக அமர்ந்திருக்கக்கூடிய ஆலயத்தை சுற்றி வந்தாலும் அதுவும் கிரிவலம். திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை நெறிலே சுற்றி வந்தோமே ஒரு பிரபஞ்ச சித்தர் சபை கூடத்தினை, அது 1000 திரு அண்ணா மலைகளுக்கு சமம் என்று யாம் அகத்தியன் நல்லாசி வழங்கி விடை பகிர்ந்து அமர்ந்திருக்கின்றோம். சீடனே.